திருவனந்தபுரம் சோசியல் சர்வீஸ் சொசைட்டியின் கீழ் தூத்தூர் ரீஜனில் ஆறு மாத activities evaluation Thiruvananthapuram Social Service Society Director Ashlin Jose, Regional விகாரி Sylvester Cruz, Regional Coordinator Tomy Thomas, Thiruvananthapuram Social Service Society Capacity Building Coordinator திருமதி லீதா ஸ்டீபன், ரீஜனல் அனிமேட்டர் திருமதி கனிஜா பீட்டர் இவர்களின் தலைமையில் ஆரம்ப பாடலுடன் கூட்டம் ஆரம்பமானது. பங்கெடுத்த அனைவருக்கும் திருமதி அருள்டா வரவேற்புரை கூறினார்கள். தொடர்ந்து முன்னுரை Thiruvananthapuram Social Service Society Regional Coordinator Tomy Thomas கூறினார். பின்னர் ரீஜனல் விகார் சில்வஸ்டர் குரூஸ் தலைமை உரை ஆற்றினார்கள். தொடர்ந்து ரீஜனல் ஆறு மாத ரிப்போர்ட் திருமதி ராணி சைமனால் வாசிக்கப்பட்டது. தொடர்ந்து எட்டு வில்லேஜ்களிலிருந்தும் சுமார் குறிப்பாக நீரோடி முதல் இறைமந்துறை வரை உள்ள கிராமங்களில் அறிக்கை அந்தந்த செயலாளர்களால் வாசிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் Thiruvananthapuram Social Service Society Director Ashlin Jose evaluation நடத்தினார்கள். மேலும் கவர்மெண்ட் ரிசோர்ஸ், அதர் ரிசோர்ஸ் கண்டத்தி ரீஜனலில் செய்யப்பட்டதாக கூறினார். தொடர்ந்து ஜூபிலியை முன்னிட்டு ஏழைகளுக்கு புதிய வீடுகள் நல்ல முறையில் கட்டி கொடுக்கப்பட்டதை விலையிருத்தினார்கள். பவனம் ஒரு பரிசு என்ற திட்டத்தின் கீழ் லக்கி கூப்பன் பரிசும் இண்டஸ்ட்ரியு எட்டு கிராமங்களுக்கு வழங்கப்பட்டது. அத்துடன் திரு டென்சன் நன்றி கூறி இறை வணக்கத்துடன் கூட்டம் முடிவுற்றது.